கிரீஷ் சோடங்கர் தலைமையில் ஒரு குழுவை அமைச்சு திமுக கட்சியோட தொகுதி பங்கீடு விஷயங்களை பேசுறதுக்கு காங்கிரஸ் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் காங்கிரஸ் எப்படியாவது திமுக கூட்டணியிலேருந்து பிரித்து தவெக கூட்டணியோட சேர்க்கணும் அப்படிங்கிற தகிடுத்தத்த வேலைகள் எல்லாம் உள்ளரங்கில் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு தீவிரமாக ஒரு அணி வந்து இங்கே வேலை செஞ்சிட்ருக்கு அப்படிங்கிற தகவல் எல்லாம் வெளியாகி இருக்கு. உண்மையிலே அப்படி இது நிகழக்கூடிய பட்சத்தில் இது யாருக்கு சாதகமாக அமையக்கூடும், யாருக்கு பாதகமாக அமையக்கூடும், இதனுடைய வெற்றியை யார் கொய்யப் போகிறார்கள் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் எழுந்திருக்கு. அதனுடைய அடிப்படையில் தான் இந்த காணொலியில் நம்ம பேச போகிறோம். தமிழக அரசியல் களத்தில் தவெக கட்சி வந்த பிறகு, விஜய் அவர்கள் வந்த பிறகு, குறிப்பாக அவர்களுடைய முதல் மாநாடு நடந்த பிறகு இங்கே பல்வேறு சலசலப்புகள் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் களத்தில் வந்து உருவாகி இருக்கு. குறிப்பாக விஜய் அவர்கள் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொன்ன பிறகு இங்கே அதிமுகவிலையும் சரி காங்கிரஸ்லையும் சரி பல்வேறு ஊகபோகங்கள் வந்து இது சம்பந்தமாக உருவாகிட்டு இருக்கு. குறிப்பாக காங்கிரஸ் வந்து தாவேக்காவோட கூட்டணி அமைக்கப் போகிறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் அரசல் புரசலாக வெளியாகிட்டு இருந்தது. அதை யாருமே மறுக்கலை. இன்னும் சொல்லப்போனால் கரூர் சம்பவத்துக்கு பிறகு ராகுல் காந்தி அவர்கள் விஜய் அவர்களோட பேசிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது தகவல்கள் வெளியாச்சு. கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் வந்து அதை மறுக்கல, அவர் பேசிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து சொன்னார். அது மாதிரி கரூர் எம்பி ஜோதிமணி அவர்களும் தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் ஏற்கனவே வந்து எங்களுடைய காங்கிரஸில் வ வர வேண்டியவர், இளைஞரணி தலைவராக அவர் இருக்க வேண்டியது, சில காரணங்களால் அது முடியாமல் போச்சு ரெண்டாயிரத்தி பத்தில் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசினாங்க. அப்போது இவர்கள் எல்லாமே தாவேக்காவோட இணைகிறத விரும்புகிறாங்களோ அப்படிங்கிற சந்தேகங்கள் தான் நமக்கு எழும்பியிருந்தது. இந்த நேரத்தில் தான் இங்கே இன்னொரு குரூப்பு மிக தீவிரமாக காங்கிரஸ் கட்சியை தாவேக்காவோடு இணைக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்க. அதில் நாம் பேசின பலரும் இருக்கிறாங்க. குறிப்பாக காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால், மாணிக்கம் தாக்கூர் இவர்களெல்லாம் இதனுடைய பின்னணியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுகிறது. சரி, திமுகவிலேருந்து காங்கிரஸ் பிரிகிறதுனால யாருக்கு லாபம் யாருக்கு நட்டம் அப்படின்னு நம்ம கணக்கு பார்ப்போம். இப்போ லாப கணக்கு பார்த்தோம்னு சொன்னால் கே சி வேணுகோபால் அவர்களுடைய தரப்புலேருந்து என்ன சொல்லப்படுகிறதுனா, நம்ம இவ்வளவு காலமாக திமுகவோட கூட்டணியில் இருக்கோம், நமக்கு என்ன பிரயோஜனம், கட்சி அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இதுவரைக்கும் போகலை, அப்போது நமக்கு ஆட்சியிலை பங்கு வேணும், அதிகாரத்திலையும் பங்கு வேணும். அப்படி ஒரு இது நமக்கு தரக்கூடிய பட்சத்தில் நம்ம வந்து அதை வைத்து அரசியலை செய்யக்கூடிய வேலையை களத்தில் இன்னும் நம்முடைய கட்சியை பலப்படுத்தக்கூடிய வேலைகளை வந்து நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறார். இதனுடைய உள்நோக்கமே இவர்கள் அதற்கு மசிய மாட்டாங்க, கலட்டி விட்டுருவாங்க, அதன் மூலமாக நம்ம தாவேக்காவில் போய் சேர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணமாக இருக்குது. சரி, தவெகவில் காங்கிரஸ் சேர்ந்தா என்னென்ன பிரயோஜனம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், கே சி வேணுகோபாலை பொறுத்தளவில் காங்கிரஸ் இப்போ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கேரளத்தில் இருக்குது. ஏற்கனவே கேரளத்தினுடைய வரலாறு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அங்கே காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாச்சுன்னு சொன்னால் அடுத்தது கம்யூனிஸ்டுகள் வரும். மாறி மாறி தான் இவங்க ஆட்சி அமைப்பாங்க. ஆனால் வரலாற்றிலே முதல் முறையாக கடந்த முறை மறுபடியும் கம்யூனிஸ்ட் கட்சி அங்கே ஆட்சி அமைச்சது. இப்போ அடுத்தது மூன்றாம் முறையும் நாங்கள் தான் வருவோம் அப்படின்னு சொல்லி பினராயி விஜயன் அவர்கள் வந்து மார்த்தட்டி பேசிட்டு இருக்கிறாரு. களத்தில் அவங்க தீவிரமாக தங்களுடைய வேலைகளை வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. இன்னொன்று, பீகாரில் காங்கிரஸினுடைய தோல்வி நடந்த பிறகு இன்னும் அவர்கள் வலுவாக களத்தில் இறங்கி கம்யூனிஸ்டுகள் வந்து வேலை பார்க்குறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இந்த நேரத்தில் விஜய் அவர்கள் நம்ம கூட கூட்டணிக்கு வரக்கூடிய பட்சத்தில் நம்ம வெற்றியை உறுதிப்படுத்தலாம். எப்படி வெற்றியை உறுதிப்படுத்தலாம் அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு கேரளத்தில் ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கிறது. ஜென்சி இளைஞர்கள் விஜய் அவர்களை விரும்புகிறாங்க. விஜய் அவர்களை கொண்டாடக்கூடிய இளைஞர்கள் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. பொதுவான வாக்காளர்களும் வந்து வாக்களிப்பாங்க. அதன் மூலமாக விஜய் அவர்கள் வந்தாச்சுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஐந்து சதவீத வாக்குகள் வந்து நமக்கு கிடைக்கக்கூடும் கூடுதலாக. அதன் மூலமாக நம்ம வந்து கேரளத்தில் வெற்றியை உறுதிப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து அவர் வெளிப்படுத்துகிறார். அது மட்டுமல்ல, இதில் இன்னொரு திட்டமும் இருக்குது அவருக்கு. என்ன திட்டம்னு சொன்னால், இந்த வெற்றியை சாத்தியப்படுத்தக்கூடிய நேரத்தில் நம்மளை வந்து முதல்வராக அமரக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும். ஏற்கனவே அங்கே வந்து கடுமையான போட்டி காங்கிரஸுக்குள்ளால இருக்குது. தொண்டர்களை விட அதிகமாக தலைவர்கள் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதை விட அதிகமாக கோஷ்டி பூசல்களும் உள்ளடி வேலைகள் வந்து அங்கே நடந்துட்டு இருக்கிறது வெட்ட வெளிச்சம். எப்படி தமிழ்நாட்டில் இருக்கோ அதை விட மிக மோசமாக கேரளத்தில் இருக்குது அப்படிங்கிறது விஷயம். இன்னொன்று, விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வரக்கூடிய பட்சத்தில் நமக்கு பாண்டிச்சேரி, தெலுங்கானா, ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கக்கூடிய கர்நாடகா, இங்கே எல்லாம் நம்முடைய பலத்தை இன்னும் அதிகரிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து அவர்களுடைய தரப்புலேருந்து அவங்க சொல்கிறாங்க. ஆனால் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகா கார்ஜுனே அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நமக்கு நம்பகமான கூட்டாளியாக இன்னைக்கு இருக்கிறது வந்து திமுக தான். ஸ்டாலின் அவர்கள் நம்மளை வந்து ரொம்பவே விரும்புகிறாரு. அது மட்டுமல்ல, ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வர வேண்டும் அப்படிங்கிறத முன்மொழிஞ்சது ஸ்டாலின் அவர்கள் தான். இந்திய அளவில் பாஜகவை வலிமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக திமுக இருந்துட்டுருக்கு. அது நமக்கு கூடுதல் பலம். இன்னொன்று, பாராளுமன்றத்தில் அவர்கள் நம்ம கூட இருக்கிறது மிகப்பெரிய பலமாகவும் செல்வாக்காகவும் இருக்குது. ஒருவேளை நம்ம வந்து இந்த கூட்டணியில் வெளியே வந்துட்டோம்னா இது நமக்கு மிகப்பெரிய பின்னடைவாக போகும், தென் மாநிலங்களில் நம்முடைய அடி சறுக்கும் அப்படிங்கிறத அவர் வந்து சொல்கிறாரு. அதனால ரொம்ப கவனமாக தான் இந்த விஷயத்தில் நம்ம முடிவுகள் எடுக்கணும், எடுத்தோம் கவித்தோம்னு சொல்லி இதில் பேசக்கூடாது அப்படிங்கிறத வந்து அவர் வந்து பேசியிருக்கிறார். இப்போ சமீபத்தில் ராகுல் காந்தி அவர்கள் ரெண்டு பேரையுமே டெல்லிக்கு அழைச்சி வந்து இந்த விஷயங்களை வந்து கேட்டிருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு. அதனுடைய அடிப்படையில் தான் இந்த குழுவை வந்து அமைச்சிருக்கிறார். அமைச்சு அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாற்பதுலேருந்து நாற்பத்தைந்து தொகுதிகள் நிச்சயமாக நமக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் பேசுங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயத்தில் சோனியா காந்தி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஸ்டாலின் அவர்கள் மனநோகும்படியாக எந்த விஷயங்களையும் நீங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிற உத்தரவை வந்து அவர்கள் போட்டிருக்கிறாங்க. இதை தாண்டி தான் இப்போ வந்து இந்த பேச்சுவார்த்தைகள் இன்னொரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது ஒரு பக்கம் திமுகவோட இந்த கிரீஷ் ஜோடங்கர் அணி பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் தாவேக்காவோட இன்னொரு அணி வந்து பேசிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் களத்திலேருந்து வரக்கூடிய தகவல்களாக இருக்கு. திமுகவுக்கு இது எல்லாமே தெரியும். திமுக என்ன நினைக்குதுன்னு சொன்னால், அவர்கள் போனால் போட்டும் அப்படின்னு சொல்லி நினைக்குது. வெளிப்படையாகவே காங்கிரஸ்கிட்ட அவங்க பேசியாச்சு, உங்களுக்கு தவெக கூட போய் வேலை செய்யணும், அவர்கள் கூட கூட்டணி அமைக்கணும்னா நீங்கள் தயவு செஞ்சு போங்க, அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு இருக்கக்கூடிய தொகுதிகளை நாங்கள் விசிகா, சிபிஎம், சிபிஐ இவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து எங்களுடைய கூட்டணி கட்சிகளோடு நாங்கள் இந்த தேர்தலை வந்து சந்திப்போம், அதில் எந்த விதமான சிக்கல்களும் எங்களுக்கு இல்லை, எந்த வருத்தமும் எங்களுக்கு இல்லை, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதாக வந்து தகவல்கள் வந்திருக்கு. இன்னொன்று நம்ம களத்தில் பார்க்கணும். களத்தில் காங்கிரஸினுடைய பலம் எந்த அளவுக்கு இங்கே இருக்குது, எந்த அளவுக்கு அவர்கள் இங்கே வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது. இப்போ நாடு முழுவதும் கொந்தளிப்பை உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த எஸ்ஐஆர், இந்த எஸ்ஐஆர் பிரச்சனையில் தமிழகத்தில் திமுக எந்த அளவுக்கு பரபரப்பாக வேலை செஞ்சிட்ருக்கு, களத்தில் இறங்கி வாக்காளர்களை சந்திக்கிறது, பிஎல்ஓக்களுக்கு கூட போய் அந்த ஃபார்ம்களை வாங்கி அதை நிரப்பி கொடுக்கக்கூடிய வேலைகளை செய்கிறது, போராட்டங்களை முன்னெடுக்கிறது, இதற்கு எதிராக பேசுறது, இப்படி தொடர்ந்து களத்தில் இருந்து இதற்கு எதிரான வேலைகளை வந்து செஞ்சிட்ருக்கு. ஆனால் காங்கிரஸை பொறுத்தளவில் அவர்கள் வந்து இங்கேயும் களத்தில் வேலை செய்யலை, எங்கேயுமே வேலை செய்யலை. அவங்க இருந்து அப்படியே காலத்தை ஓட்டிட்டு இருந்து ஆட்சியில் வந்து அமர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இப்போ ராகுல் காந்தியை பொறுத்தளவில் ராகுல் காந்தி வந்து இந்த ஓட்சோரி விஷயத்தில் உண்மைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வந்தார், அதற்கான ஆதாரங்களை எல்லாம் வெளியிட்டார். அது மட்டும்தான் ஒரு கட்சி தலைவனுடைய வேலையா? களத்தில் இறங்கி மக்களை திரட்டக்கூடியது, குறைந்தபட்சம் கட்சியினரை திரட்டி இதற்கு எதிராக போராட்டங்களை நடத்துறது, இப்போ இங்கே எஸ்ஐஆர் நடக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் மிகவும் பரபரப்பாக கட்சிகள் வந்து வேலை செஞ்சிட்ருக்கு. குறிப்பாக தமிழகத்தில் திமுக கட்சி ஒவ்வொரு தொகுதி வாரியாக அவர்களுடைய பிஎல்ஏக்களை வந்து அனுப்பி அதற்கான வேலைகளை வந்து செஞ்சிட்ருக்கு. மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலையில் நாடு இருக்கக்கூடிய இந்த நிலைமையில் காங்கிரஸ் கட்சி என்ன செய்துட்ருக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி நமக்கு எழுதலை. இதில் தான் திமுக உறுதியாக இருக்கிறது. இவர்கள் காலகாலமாக என்னன்னா பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாக்குகள், சிறுபான்மையுடைய வாக்குகள் இதெல்லாமே காங்கிரஸுக்கு கிடைச்சிட்ருக்கு, காங்கிரஸ் தான் இவர்களுடைய பாதுகாவலர்கள் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. சிறுபான்மையருக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் வேற வழி கிடையாது அப்படிங்கிற நிலைமையில தான் காங்கிரஸ் அண்டி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக என்னென்ன வேலைகளை இவர்கள் களத்தில் செய்கிறாங்க, அது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதுவும் பீகாரில் வந்து தீவிரமாக பாஜகவினர் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க, களத்தில் இறங்கி வேலை செஞ்சாங்க. அமித்ஷாவும் சரி மோடியும் சரி பம்பரம் போல சுழன்றடித்து அவர்கள் வந்து அந்த வேலையை தொடர்ந்து செஞ்சாங்க, பிரச்சாரம் பண்ணாங்க. அதில் நம்ம பல விஷயங்களை பேசுகிறோம். பாஜகவினுடைய வெற்றிக்கு ஓட்சோரி, இந்த பத்தாயிரம் ரூபா கொடுத்தது, இன்னும் பல்வேறு விஷயங்களை பேசுகிறோம். ஆனால் காங்கிரஸ் என்ன செய்தது அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அது மிகப்பெரிய கேள்வி. இன்னைக்கும் வந்து அவர்கள் இப்போ தமிழகத்தில் இந்த கூட்டணி விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நாற்பது நாற்பத்தைந்து தொகுதிகளை எங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாற்பத்தஞ்சு தொகுதிகளையும் கொடுத்தாச்சுன்னு சொன்னால் எத்தனை தொகுதிகளில் இவர்கள் வெற்றி பெறுவாங்க, இந்த தொகுதிகளில் யார் வேலை செய்யணும் அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்குல்ல. அதைத்தான் திமுகவினர் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இவர்களுக்கு தொகுதியும் கொடுத்து இவர்களுக்கு கூட நின்று வேலை பார்த்து இவர்களை ஏன் வெற்றி பெற வைக்கணும், அதற்கு பேசாமல் நம்முடைய மற்ற கூட்டணி கட்சிகளுக்கே இடங்களை கொடுத்து நம்ம கட்சியும் பெரும்பாலான இடங்களில் நின்று நம்ம வெற்றி பெறுவதற்கான தீவிர வேலைகளை நம்ம போடுவோம் அப்படிங்கிற மாதிரியான மனப்பான்மையில் திமுக கட்சி இருக்கிறது. அதுதான் இதில் வெளியில் கசியக்கூடிய விஷயங்களாக தகவல்களாக இருக்கிறது. ஆனாலும் இன்னும் முடிவில்லை. இந்த கூட்டணியை விட்டுட்டு போகிறது காங்கிரஸிற்கு பலத்த அடியாக இருக்கும் அப்படிங்கிறத இன்னொரு பக்கம் வந்து காங்கிரஸார் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க, இல்லாமல் இல்லை. ஏன்னா இங்கே இருக்கிறது கேரண்டி, திமுக கூட்டணியில் இருக்கிறதுங்கிறது வந்து ஒரு கேரண்டியான விஷயம். குறிப்பிட்ட தொகுதிகளை வந்து நம்ம பெற்றுடலாம். இன்னுமே வந்து திமுக தான் இங்கே வெற்றி பெறுறதுக்கான இதுவரைக்குமான சூழல் வந்து அமைந்திருக்கு. திமுகவை எதிர்க்கக்கூடிய வலுவான எதிர்க்கட்சிகள் இங்கே இல்லை. இப்போ விஜய் அவர்களுடைய இது வந்து நடந்துட்டுருக்கு. இது எப்படி மூவ் ஆகும், எப்படி வந்து அவர்கள் வாக்குகளை பிரிப்பாங்க, உண்மையிலே விஜய் அவர்களுக்கு செல்வாக்கு மக்கள் மத்தியில் இருக்கிறதா, அவர் ஒரு எலெக்ஷனை கூட சந்திக்கலை, அப்போது இது வந்து கற்பனையில் உருவாக்கக்கூடிய ஒரு விஷயமா, இந்த கற்பனை கோட்டைகள்லாம் நிற்குமா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஆனாலும் வரக்கூடிய காலத்தில் தான் தெரியும் திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் விலகுகிறதா, தவெகவுடன் இணைக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த நிகழ்வுகள் எப்படி போகிறது, இதனுடைய கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எப்படி அமையப்போகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். வரக்கூடிய நாட்களில் இது பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.